Hi friends, welcome to Saro Selva's vlog. இந்த vlog ஃபுல்லுமே விருதுநகருக்கு பங்குனி பொங்கலுக்காக போயிருந்தோம் நாங்கள். ஸோ அங்கே வந்து சவுண்டம்மன் கோயிலில் கரகம் எடுக்கிற ஃபங்க்ஷன் வந்து இருந்தது. அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். அன்றைக்கி ஃபுல்லும் என்ன நடந்தது, என்னென்ன பண்ணோம் எல்லாமே நான் இந்த வீடியோவில் ஃபுல்லுமே கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணுவேன். ஏன்னா அவங்கள ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை ரெடியாகவே விட மாட்டாங்க. ரொம்ப ஹரிபரியாக நம்ம ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ரிலாக்ஸாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் பாப்பாவுக்கு ரெடி பண்ணுறதேவும். அன்னைக்குன்னு பார்த்து இந்த ஒயிட் கவுனை வேறு போட்டு விட்டுட்டேங்க. ஐயோ ஃபுல்லுமே அழுக்கு பண்ணிடுவாளோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். கீழே போட்டு உருண்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வா பாப்பா மேக்கப் செட் எடுத்து மேக்கப்லாம் போடலாம் அப்படின்னோடனே அமைதியாக வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பாப்பாவுக்கு இந்த மாதிரி நான் ஐ ஷேடோ போட்டு மேக்கப்லாம் பண்ணுறது. இல்லைன்னா ஜஸ்ட்டு கண்மை மட்டும் வச்சு பவுட்ரு போட்டுட்டு போயிட்டே இருப்போம். இந்த வாட்டி சரி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. பொம்பளை பிள்ளைங்க வச்சுருந்தாலே இந்த ஆசைலாம் வரதானே செய்யும், எல்லாருக்குமே இருக்குங்க கண்டிப்பாக. ஸோ எனக்கும் இந்த ஆசை இருந்துச்சு. அதனால் பாப்பாவுக்கு வந்து ஐ ஷேடோலாம் போட்டு விட்டுட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் தாங்க வியர் பண்ணியிருந்தேன். என்னடா Black colour போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க. லெகின் வந்துட்டு நேவி ப்ளூ கலர், அது வந்து கேமராக்கு வந்து அந்த மாதிரி தெரியுது. கோயிலுக்கும் ரீச் ஆகிட்டவங்க. முன்னாடி எல்லோ கலர் சாரீ கட்டிட்டு வராங்கல்ல, அவங்க வந்து எங்கள் அத்தை. அவங்களுக்கு வந்து சாமி வரும். அதனால் கூட கரகம் கூடயே போயிட்டு கரகம் எடுத்துகிட்டு வருவாங்க. கரகம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நம்ம விரதம் இருக்கணுங்க. தீவிரமாக விரதம் இருந்தால் தான் எடுத்துகிட்டு வர முடியும். பசங்க எல்லாருமே முன்னாடி வந்து கத்தி போட்டுட்டு வருவாங்க. கரகம் கொண்டு வரவங்க எதுவுமே பிடிக்க மாட்டாங்க. கையை வச்சு கரகத்தெல்லாம் பிடிக்க மாட்டாங்க, அப்படியே தலையில் நின்றுக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம விரதம் இருந்தால் தான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். பின்னாடி பெட்டி தூக்கிட்டு வருவாங்க. அதில் சாமியோட திங்ஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை யார் அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி கரகம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் எதுக்கு கரகம் எடுக்கிறப்ப கூட போகலன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை வச்சுட்டு அவ்வளோ தூரம் வெயிலில் போக வேணாம் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் நாங்கள் வந்து போகவே இல்லை. கோயிலேருந்து கிளம்பி விருதுநகரில் ஆத்துப்பாலம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அங்கேருந்து தான் கரகம் திரும்ப சவுண்டம்மன் கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கத்தி போட்டுட்ருக்காங்க. பசங்க எல்லாருமே விரதம் இருந்து கத்தி போடுவாங்க. அந்த சைடு வந்து ஒரு சாரீ வச்சு மறைச்சிருப்பாங்க. அதுக்கு அந்த பக்கம் வந்துட்டு ரதி சேர்ப்பாங்க. ஸோ அரிசி மாவு, வெல்லம் இந்த மாதிரி மாவை வந்துட்டு மேலேருந்து தூக்கி விடுவாங்க. அது வந்து தானாகவே வந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சா இந்த மாதிரி பிடிப்போம், அந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் வந்துட்டு கெட்டி சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடவுளோட மகிமைன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ரொம்ப ஃபோர்ஸாக போடுவாங்க. இங்கே வந்து கத்தி எவ்வளோ வேகமாக போடுறாங்களோ அந்த அளவுக்கு வேகமாக அங்கே வந்து ரதி சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்துட்டு விபூதி கூட அடிக்க விட மாட்டாங்க. இந்த அண்ணாலாம் விபூதி அடிக்க விடவே இல்லை, எனக்கு வேணாம் போதும் அப்படின்னாங்க. அவ்வளோ இதாக வலிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க போடுறப்ப ரத்தமே வந்துடும், அந்த அளவுக்கு போடுவாங்க. ஸோ வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கத்தி போடுறத பார்த்துட்டே இருங்க. ஸோ நான் ஃபுல்லாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் காட்டுறேன். இதுக்கப்புறமும் நிறைய வந்து கவர் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க.
இதுதாங்க சவுண்டம்மன் சாமி, அவங்க எடுத்துகிட்டு வந்த கரகம். நான் வந்து ரதி சேர்த்து வச்சுருப்பாங்க, அதையுமே காட்டுறேன். அவங்க கொண்டுட்டு வந்திருப்பாங்க, ஒரு பெட்டி மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க தலையில் வச்சு. அந்த பெட்டி இதுதான். ரதி சேர்க்குறதா சொன்னேன்ல, சாரிக்கு பின்னாடி அது இதுதான். விளக்கு எரியுது இல்லையா, இந்த இதுதான் ரதி சேர்க்குறது அப்படிங்கிறது. பாப்பா ரொம்பவே டயர்டாயிட்டா, ரொம்ப கூட்டங்க. இவளுக்கு வேர்க்க ஆரம்பிக்கலுமே ரொம்ப டயர்டாகி ரொம்ப சோர்ந்து போயிருந்தா. அங்கே வந்து எல்லாருக்குமே கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அன்னதானம் மாதிரி கொடுத்தாங்க. ஒரு கப்பு தாங்க கிடச்சது, கொஞ்சோண்டு தான் குடித்தோமா. அவளுக்கு பாப்பாவுக்கு ரொம்ப முடியவே இல்லை. எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வேணும் அப்படின்னு வர்றப்பயே கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டா. அங்கே போயிட்டு பிஸ்கட்டை பார்த்துட்டு பிஸ்கட் வேணும்னு சொல்லிட்டு இருந்தா. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. நான் தான் கொண்டு வருவேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில் பிடிச்சிட்டு கொண்டுட்டு வந்தா. எல்லார் செருப்பும் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருக்கதை பார்த்துட்டு அவங்களும் அவங்களோட ஸ்லிப்பரை வந்துட்டு எடுத்து மேலே வச்சுட்டு என்கிட்ட இருக்க கூல்ட்ரிங்க்ஸை வந்து வாங்கிக்கிட்டாங்க. நான் கொண்டு வரேன் பாப்பா அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. நான் தான் கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு ரொம்ப அதிகாரமாக டம்ளர் எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க, இதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் டம்ளர் எடுத்து கொடுத்த பிறகு தான் அவங்க ரொம்ப கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் எல்லாருமே கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து அன்னதானம் போட்டாங்களா, அன்னதானம் சாப்பிட்றதுக்காக போயிட்டோம். ரொம்ப கூட்டங்க, ரொம்ப வெயிட் பண்ணி பின்னாடியெல்லாம் நின்றுட்டு இருந்து அப்படி தான் சாப்பிட்டோம். இருந்தாலும் கோயிலில் கொடுக்குற அன்னதானம் ரொம்பவே ஸ்பெஷல் இல்லையா. அப்புறம் எனக்கு பிடிச்ச பருப்பு பாயசம் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்துட்டு முளைப்பாரி போட்டிருந்தோம். முளைப்பாரி எடுத்து தூக்குறதுக்காக கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். இந்த ட்ரெஸ் தாங்க வியர் பண்ணியிருந்தோம் பாப்பாவும் நானும். ஸோ கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்களா, அதையும் பார்த்துட்டு இருந்தோம். என்னோட சேர்ந்து நீங்களுமே கும்மி அடிக்கிறது எல்லாத்தையுமே பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் வீடியோவை கண்டிப்பாக. 2 தாய் முளைப்பாரி போட்டிருந்தாங்க. ஸோ தாய் முளைப்பாரி எதுக்காக எடுப்பாங்கன்னா, குழந்தைங்க இல்லாதவங்க எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேகமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க வந்து எடுப்பாங்க. நானுமே ஒரு வாட்டி எடுத்திருந்திருக்கேன். இது வந்து பாப்பா வந்து எங்களோட ரிலேஷன் ஒருத்தவங்க வந்திருந்தாங்களா, அந்த பாப்பாங்களோட சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்குமே டைம் பாஸ் ஆகணுமே. இந்த பொண்ணு தான் வந்துட்டு தாய் முளைப்பாரி வந்து எடுத்தாங்க. ஸோ சாமி அந்த பொண்ணுக்கு வந்தால் தான் நாங்கள் வந்து மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து முளைப்பாரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லோரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் குலவை போட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு சாமி வந்துச்சு. அப்புறம் தான் வந்துட்டு முளைப்பாரியவே அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல, 1 வீக் கிட்ட ஆச்சு இது எடுத்து. 2-3 நாளே வந்துட்டு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சவங்க வந்துட்டு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம தாய் முளைப்பாரி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் மேரேஜுமே ஃபிக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஃபஸ்ட்டு தாய் முளைப்பாரி போன பிறகு தாங்க துணை முளைப்பாரி தூக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மற்றவங்க போட்டிருக்க முளைப்பாரி, குட்டீஸ்க்கு போட்டிருக்க முளைப்பாரி எல்லாமே அதுக்கப்புறம் தான் தூக்கி விடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க பேரை அனௌன்ஸ் பண்ணி தான் தூக்குவாங்க. ஸோ பாப்பாவுக்குமே நாங்கள் ஒரு முளைப்பாரி சொல்லியிருந்தோம். பாப்பா பேர் வரலும் நானுமே போய் முளைப்பாரி வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் பாப்பா தலையில் வச்சுருந்துட்டு பாப்பாவுக்கு வீடியோஸ் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் நான் வந்து தூக்கிக்கிட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு 2.25 வயசு தாங்க ஆகுது. ஸோ இதெல்லாம் தலையில் வைக்கிறது ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு 2 செகண்ட் மட்டும் வச்சுட்டு நான் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என் தலைக்கு வந்து நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். நான் தான் ஃபுல்லுமே கொண்டுட்டு போயிட்டு இருந்தேன். அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் பாப்பாவை வந்து விட்டுட்டு நானும் சிஸ்டர் மட்டும்தான் போனோம். ஸோ அந்த கிளிப்ஸ் எல்லாமே நான் பின்னாடி வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு ஒரு கிளிப்ஸ் வந்துட்டு டைரக்ஷன் வந்து மாற்றிருக்கு. ரொம்ப சாரிங்க, அந்த மாதிரி வச்சு எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால தான் வந்துட்டு அந்த மாதிரி எடுத்திருப்போம். ஸோ முளைப்பாரி எல்லாமே தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய குட்டீஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஜென்ரேஷன்லேயும் குழந்தைங்க வந்துட்டு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்து எடுத்துகிட்ருக்காங்க. இயர் வந்து ஒரு 4-5 இயர்ஸ் ஆகிற பொண்ணுங்கக்கிட்ட எடுத்திருந்தாங்க. அப்புறம் நிறைய முளைப்பாரி வந்துட்டு கொஞ்சம் பெரிய முளைப்பாரி எல்லாமே கேர்ள்ஸ் எல்லாருமே தூக்கியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு நிறைய பேர் அம்மாமாருங்க எல்லாருமே நிறைய முளைப்பாரி தூக்கிட்டு வந்து போனாங்க. ஸோ ஒரு சுற்று ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவை சுற்றி கொண்டு வந்து திரும்ப வந்து கோயிலில் வந்து வச்சுருவாங்க எல்லா முளைப்பாரியுமே தூக்கி. நான் வந்து உங்களுக்கு முளைப்பாரி எல்லாமே காட்டுறேன். திரும்ப வந்து வச்சு கும்மி அடிப்பாங்க கொஞ்சம் பேர் மட்டும். நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆனதுனால குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு சாப்பிட போயிட்டாங்க. ஏன்னா டின்னருமே வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாங்க. ஃபுல்லுமே வச்சு டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணி தான் வந்து போட்டிருந்தாங்க. அதனால் எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்க. நாங்களுமே அங்கே தாங்க சாப்பிட்டோம். அன்னதானம் தான் சாப்பிட்டோம். அன்னதானம் சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். அதுவும் கோயிலில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. நாங்களும் அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அன்னதானம்க்கு என்ன போட்டாங்கன்னா சில்லி பரோட்டா, இட்லி, தோசை, அப்புறம் சட்னிஸ் எல்லாமே வச்சாங்க. இதுவே போதும் இல்லை, இதுவே நல்லா தான் இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகவுமே பண்ணியிருந்தாங்க.
முளைப்பாரி எல்லாமே இறக்கி வச்சுட்டு விபூதி பூசிட்டு கோயிலுக்குள்ளே போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. முளைப்பாரி தூக்குனதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அதுவும் பாப்பாவை தூக்க வச்சதில். ஏன்னா 2.25 வயசுலேயே அவங்களாம் முளைப்பாரி தூக்கிட்டாங்க. நான்லாம் தாய் முளைப்பாரி தூக்குறதுக்கு 23 வயசு ஆச்சுங்க. அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமும் தூக்குனேன். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய vlogs வந்து நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வரும். Thanks for வாட்சிங்.